சகோதர சகோதரிகளே, இன்று நாம் பேசப்போவது நம் வீடுகளிலும் சமூகத்திலும் பரவலாக விவாதிக்கப்படும் ஒரு விஷயத்தை பற்றியது. பேய்கள், தீய கண்ணேறு, பொறாமை மற்றும் பிற எதிர்மறை ஆற்றல்களை அகற்ற உப்பு பயன்படுத்துவது இஸ்லாமிய ரீதியாக அனுமதிக்கப்பட்டதா என்பதே அந்த விஷயம். சிதர் மற்றும் சில ருக்கியா செய்பவர்கள் உப்பு நீரை வீடுகளில் தெளிப்பது அனைத்து விதமான தீமைகளையும், குறிப்பாக ஜின்களின் தொந்தரவுகளையும் நீக்கும் என்று நம்புகிறார்கள். இதுகுறித்து பலருக்கு சந்தேகம் உள்ளது. குறிப்பாக அவர்கள் நல்ல எண்ணத்துடன் அறியாமையால் இதை செய்தாலும் கூட அவர்கள் அல்லாவுக்கு இணை வைக்கிறார்களா, அதாவது ஷிர்க் செய்கிறார்களா? இந்த விஷயத்தில் குர்ஆன் மற்றும் சுன்னாவின் அடிப்படையில் அறிஞர்கள் அளித்துள்ள பதில்களை நாம் ஆராய வேண்டும். இஸ்லாம் வெப் போன்ற நம்பகமான ஆதாரங்களில் உள்ள அறிஞர்களின் பதில்கள் இது தொடர்பாக தெளிவான வழிகாட்டுதலை வழங்குகின்றன. அடிப்படையாக உப்பிற்கு தீமைகளை நீக்கும் சக்தி இருப்பதாக ஷரியத் அடிப்படையிலோ, தர்க்க ரீதியாகவோ, விஞ்ஞான ரீதியாகவோ அல்லது அனுபவபூர்வமாகவோ உறுதிப்படுத்தப்படவில்லை என்பதே முக்கியம். ஷேக் சாலிஹ் ஆலு ஷேக் ரலியல்லாஹு அன்ஹு, அல்லாஹ் அவருக்கு கருணை காட்டுவானாக, இது குறித்து மிக தெளிவாக கூறுகிறார். ஷரியத் அடிப்படையிலோ அல்லது சாதாரண இயற்கை காரணங்களாலோ நிரூபிக்கப்படாத ஒன்றை பலன் தரும் காரணமாக பயன்படுத்துவது அனுமதிக்கப்படாது. ஒரு விஷயத்துக்கு பலன் உண்டு என்று நாம் நம்ப வேண்டுமானால் அது ஒன்று புனித குர்ஆன் மூலமாகவோ அல்லது முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வழிமுறைகள் மூலமாகவோ உறுதிப்படுத்தப்பட்டிருக்க வேண்டும். அல்லது நமது சாதாரண உலக அனுபவத்தில் விஞ்ஞான ரீதியாக நிரூபிக்கப்பட்ட காரணமாக இருக்க வேண்டும். இந்த இரண்டு அளவுகோள்களைக் கொண்டும் ஜின்களை அகற்ற உப்புக்கு சக்தி உண்டு என்று நிரூபிக்க முடியாது. பேய்களை விரட்ட ஒருவர் உப்பை பயன்படுத்துவது ஒருவேளை அறியாமையாலோ அல்லது மற்றவர்களை பின்பற்றியோ இருக்கலாம். அப்படிப்பட்டவர்களுக்கு அல்லாஹ் மன்னிப்பு வழங்கலாம். இருப்பினும் ஒரு விசுவாசியை பொறுத்தவரை ஆதாரமில்லாத விஷயங்களிலிருந்து முற்றிலும் விலகியிருப்பது மிகவும் உத்தமமானது. ஏனெனில் அறியாமையில் செய்யப்படும் செயல்கள் கூட நம்மை ஷிர்கிற்கான வழியை நோக்கி அழைத்து செல்லலாம். இங்கு சிலர் இதை நியாயப்படுத்த ஆற்றல் அறிவியல் போன்ற சொற்களை பயன்படுத்துகின்றனர். உப்பு அலைகளை சமநிலைப்படுத்தும், எதிர்மறை ஆற்றலான ஜின்களை காயப்படுத்தும் என்றும் அவர்கள் வாதிடுகின்றனர். ஆனால் இந்த வாதங்கள் எந்த அளவுக்கு நிலைத்திருக்கின்றன என்று நாம் ஆராய வேண்டும். முதலாவதாக நம் நபிகள் நாயகம் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோ புனித குரானோ வீட்டை சுத்தம் செய்யவோ அல்லது ஜின்களை விரட்டவோ உப்பை பயன்படுத்தும்படி எங்கும் அறிவுறுத்தவில்லை. உப்பை பயன்படுத்துவதில் ஏதேனும் தடுப்பு சக்தி இருந்திருந்தால் இஸ்லாமிய பிரச்சாரத்தை மிக சிறந்த முறையில் செய்த முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நிச்சயமாக அதை நமக்கு கற்றுக் கொடுத்திருப்பார்கள். இரண்டாவதாக, ஜின்களுக்கு உப்பை கண்டால் பயம் என்ற வாதம் பகுத்தறிவற்றது. ஜின்களின் ஒரு பெரிய பிரிவு உவர் நீருள்ள கடல்களில் வாழ்கின்றன. கடலில் உள்ள உப்பு நீர் அவற்றை பாதிக்கவில்லை என்றால் நம் வீடுகளில் தெளிக்கும் உப்பு நீர் அவற்றை எப்படி வேதனைப்படுத்தும்?
உண்மையில் இந்த விஷயத்தில் அறிஞர்கள் சுட்டிக்காட்டும் மிக முக்கியமான ஒரு அம்சம் உள்ளது. சில சூனியக்காரர்கள், அதாவது சிஹர் செய்பவர்கள், ஜின்களை மகிழ்விக்க உப்பு போன்ற பொருட்களை காணிக்கையாக பயன்படுத்துகிறார்கள். ஆதாரமில்லாத விஷயங்களை பின்பற்றுவது சில சமயங்களில் நாம் அறியாமலேயே ஷிர்கை நோக்கி, அதாவது அல்லாவுக்கு இணை வைக்கும் விஷயங்களுக்கு நம்மை இட்டு செல்லலாம். ஏனெனில் அல்லாவை தவிர வேறு எதற்காவது ஒரு விஷயத்தில் பலனுண்டு என்று நம்புவது தௌகீதின் அடிப்படைக்கு எதிரானது. இந்த விஷயத்தில் நாம் ஒவ்வொருவரும் மிகுந்த எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும். அப்படியானால் தீமைகளை நீக்கவும் வீட்டை சுத்தம் செய்யவும் இஸ்லாம் கற்றுக் கொடுக்கும் சரியான தீர்வு என்ன? அது ஷர்இயான ருக்கியா ஆகும். அதாவது ஷரியத் அங்கீகரித்த குர்ஆன் மற்றும் சுன்னாவின் அடிப்படையிலான சிகிச்சை முறையே சரியான தீர்வாகும். சரியான ருக்கியாவிற்கு சில நிபந்தனைகள் உள்ளன. ஒன்று, அது புனித குர்ஆனில் உள்ள வசனங்களை கொண்டோ அல்லது முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் ஹதீஸ்களில் உறுதிப்படுத்தப்பட்ட பிரார்த்தனைகளை கொண்டோ இருக்க வேண்டும். இரண்டு, ருக்கியாவின் வார்த்தைகள் அரபியில் அல்லது பொருள் முழுமையாக புரியும் மொழியில் இருக்க வேண்டும். பொருள் தெரியாத மந்திரங்களோ மர்மமான சின்னங்களோ அடையாளங்களோ பயன்படுத்தக்கூடாது. மூன்று, ருக்கியா ஒரு காரணம் என்றும் குணமளிப்பது அல்லாஹ் மட்டுமே என்றும் நாம் முழுமையாக நம்ப வேண்டும். அல்லாவின் முடிவு மட்டுமே குணமளித்தலாகும். ருக்கியாவிற்கு பயன்படுத்த வேண்டிய வசனங்களும் பிரார்த்தனைகளும் எவை? புனித குரானில் உள்ள மிக முக்கியமான வசனங்கள். உதாரணமாக சூரத்துல் ஃபாத்திஹா, ஆயத்துல் குர்சி, குல் ஹுவல்லாஹு அஹத், சூரத்துல் இக்லாஸ், குல் அஊது பிரப்பில் ஃபலக், சூரத்துல் ஃபலக், குல் அஊது பிரப்பின் நாஸ், சூரத்துன் நாஸ். இந்த சூறாக்களையும் வசனங்களையும் தவறாமல் ஓதுவதும், தண்ணீரில் ஓதி தெளிப்பதோ அல்லது உடலில் தடவுவதோ ஜின்களின் தொந்தரவிலிருந்தும் கண்ணேரிலிருந்தும் பாதுகாப்பு அளிக்கும் என்று முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுக் கொடுத்துள்ளார்கள். மேலும் தினமும் காலையிலும் மாலையிலும் நாம் ஓத வேண்டிய திக்ருகள், குறிப்பாக அஊது பி கலிமாத்தில்லாஹி தாம்மாத்தி மின் ஷர்ரி மா ஹலக். அதேபோல் வீடுகளிலிருந்து வெளியேறும்போது பிஸ்மில்லாஹி தவக்கல்து அலல்லாஹி லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹ் என்று கூறுவது. வீடுகளில் சூரத்துல் பக்கராவை ஓதுவது பேய்களை விரட்ட சிறந்த வழியாகும். முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், சூரத்துல் பக்கரா ஓதப்படும் வீட்டிலிருந்து ஷைத்தான் ஓடிப்போகிறான். சுருக்கமாக, பேய்களையும் தீமைகளையும் விரட்ட உப்பு பயன்படுத்துவது ஷரியத்தின் வெளிச்சத்தில் ஆதாரமில்லாத செயலாகும். அதை நாம் தவிர்ப்பது அவசியம். புனித குரானும் முகம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வழிமுறையும் அங்கீகரித்த ஷரீஇயான ருக்கியாவே நம் வீடுகளை சுத்திகரிக்கவும் தீமைகளிலிருந்து பாதுகாப்பு பெறவும் இஸ்லாம் நமக்கு வழங்கியுள்ள சரியான வழியாகும். அல்லாஹ் நம்மை ஆதாரத்தின் அடிப்படையில் வாழ்பவர்களாக ஆக்குவானாக. ஆமீன்.